நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். ஆங்கிலேய கிறித்துவ அடக்குமுறைக்கு அஞ்சாமல் தேசிய கொடியை கைவிட மறுத்து இளம் வயதிலேயே தன் உயிரையே தியாகம் செய்த மாவீரன் திருப்பூர் குமரன் அவர்களின் நினைவு தினம் இன்று. தாய்நாட்டிற்காகவும் தேச விடுதலைக்காகவும் போராடி உயிர் துறந்த திருப்பூர் குமரன் அவர்களின் புகழை போற்றி வணங்குகிறோம். 2010 செம்மொழி மாநாடு முதல் 2025 செம்மொழி பூங்கா திறப்பு வரை பணி செய்கின்ற அனைத்து பணியாளர்களையும் பணி நிரந்தரம் செய்யாததை கண்டித்து கோவை மாநகராட்சி முன் வந்தே மாதரம் கூட்டமைப்பினர் வேலை நிறுத்தம். ஹிஜாப் அணிந்து வருபவர்களுக்கு எங்களின் பாதுகாப்பு காரணங்களுக்காக நகை விற்பனை செய்ய மாட்டோம் என நகை வியாபாரிகள் சங்கம் அறிவிப்பு. பல மாவட்டங்களில் நகை கடைகளில் நடக்கும் கொள்ளை, திருட்டு சம்பவங்களை தடுக்க இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. புர்கா, பர்தா, ஹிஜாப் போன்றவற்றை அகற்றிவிட்டால் உள்ளே அனுமதிப்போம் என அறிவிப்பு. சென்னை துரைப்பாக்கம் பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட சரண்யா என்ற பெண் பிடிபட்ட நிலையில் அவரிடமிருந்து 1.2 கிலோ கஞ்சா பறிமுதல். தமிழ்நாட்டில் கஞ்சா நடமாட்டமே இல்லை என பேசிய சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் இதற்கு என்ன பதில் சொல்லப் போகிறார் என்று பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். நாளை விண்ணில் பாயும் PSLV C62 புவியை கண்காணிக்கும் EOS N1 செயற்கைக்கோளுடன் நாளை விண்ணில் பாய்கிறது. PSLV C62 rocket பல்வேறு நாடுகளை சேர்ந்த 17 செயற்கைக்கோளையும் உடன் செலுத்த இஸ்ரோ விஞ்ஞானிகள் ஏற்பாடு. தாம்பரம் டு செங்கல்பட்டு சாலை அமைக்க வேண்டும் என மத்திய அரசுக்கு நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு கோரிக்கை வைத்துள்ளார். ஓசூர் சூளகிரியில் போலீஸ் என கூறி பணம் கேட்டு மிரட்டல், 4 பேரை அதிரடியாக கைது செய்த போலீசார்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.